Athira Junction இல் சில நொடிகள்லையே ரெடி பண்ணக்கூடிய ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு கடாயில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கோங்க. நான் கட்டியாக தான் சேர்த்துருக்கேன். முக்கால்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சினிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே இந்த கட்டிகள்லாம் கரைஞ்சிடும். இதோட நீங்கள் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதிக்கவும் வற்றி வர்ற அளவுக்கு வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாகுபதம் தேவையில்லை. இதை ஒரு ஃபில்டரில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு லிட்டர் அளவுக்கு pori வெறும் கடாயில் தான் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் சூடு ஏறிடும். சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க பாகு அதில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த பாகில் இருக்க ஈரப்பதத்தை நல்லா உறிஞ்சிட்டு pori நல்லா சுருங்கி வந்துடும். கொஞ்ச நேரத்தில் இறுகவும் ஆரம்பிச்சிடும். ரொம்ப இறுகாது, நம்ம அப்படியே அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதில் வெல்லம் சேர்த்துருக்கனால நல்ல இரும்பு சத்து நம்மளுக்கு உடலுக்கு கிடைக்கும். தவிர ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கும் சரி, இல்லை வெளியில் போயிட்டு வர்றவங்களுக்கும் ஏன் நம்ம உடம்பு டல்லாக இருக்கும் போது கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.